Tamil.
அமெரிக்க அதிபர் பதவி என்பது உலகின் முக்கியத்துவம் வாய்ந்த பதவிகளில் ஒன்றாகும். அந்த பதவிக்கு விரைவில் நடைபெறப்போகும் தேர்தலில் போட்டியிட இருந்த பைடன் அந்த போட்டியிலிருந்து விலகி இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். பைடனுடைய பலகீனத்தினால் நாம் வென்றுவிடலாம் என்ற மதமதப்பில் இருந்த ட்ரம்புக்கு இது பெரிய ஒரு அடியாக மாறியிருக்கிறது. பைடனுடைய பலகீனங்களை பயன்படுத்தி, பைடனுடைய செயலற்ற தன்மையை பயன்படுத்தி, பைடனுடைய வயோதிகத்தை பயன்படுத்தி, பைடனுடைய உளறல்களை பயன்படுத்தி, பைடனுடைய மறதிகளை பயன்படுத்தி தாம் தான் அடுத்த அதிபர் என்ற ஒரு மதமதப்பிலே ஒரு உறுதியான நிலைப்பாட்டிலே இருந்த ட்ரம்புக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இது பார்க்கப்படுகிறது. அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய பைடன் தாம் போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ள நிலையில அவருடைய துணை அதிபராக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸ் அந்த தேர்தலில் அதிபர் வேட்பாளராக வர வேண்டும் என்ற தன்னுடைய விருப்பத்தையும் தெரிவித்திருக்கிறார். கமலா ஹாரிஸ் என்பவர் தமிழக வம்சாவளியைச் சேர்ந்தவர். இந்த தமிழ் இரத்தத்திலிருந்து அமெரிக்காவின் புதிய வரலாறு எழுதப்படுமா என்று உலகத் தமிழர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கமலா ஹாரிஸை பைடன் வேட்பாளராக முன்மொழிந்த முன்மொழிந்திருந்தாலும் கூட அங்கு ஹிலாரி கிளின்டன், அது மாதிரி ஒபாமாவின் மனைவி போன்றவர்களும் வேட்பாளர்களாக ஆவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எப்படி எப்படி இருந்தாலும் அமெரிக்க அதிபர் தேர்தலின் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் தேர்வு செய்யப்பட்டால் அது அமெரிக்க வரலாற்றில் மட்டுமல்ல, உலக வரலாற்றிலேயும் தமிழ் வம்சாவளியை சார்ந்த ஒரு பெண் முக்கிய உலகின் முக்கிய பதவியை அலங்கரிக்கின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக மாறும். என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.